எம்எல்ஹெச்பி என்னும் இடைநிலை சுகாதார பணியாளர், கிராம செவிலியர் ஆகிய இரண்டு பணியிடங்களும் காலியாக உள்ளதால் மாதத்தின் முதல் வாரம் ரெண்டு நாட்கள் புதன்கிழமையும் திங்கட்கிழமை மட்டும் அங்கே டாக்டர்ஸ் வராங்க. மற்ற வாரங்களில் ஒரு நாள் மட்டும் டாக்டர்ஸ் வராங்க.
முதல்ல கெட்டடம் சரி செய்து தரப்படுமான்னு கேட்டிருக்கிய, அதுக்கு பதில வாங்க. அடுத்த கேள்விக்கு பிறகு மீதியை கேளுங்க.
தொழிலாளர்கள் விபத்து ஏற்படுவது, விவசாயிகளும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு செல்கின்ற போது இருபத்தி நாலு மணி நேரம் மருத்துவர்கள் செவிலியர்கள் பணியில் இருப்பதில்லை. அவர்கள் பணியில் இருப்பதற்கான ஒரு அரசு ஆணையை பிறப்பிக்கிற அதிகாரம் தங்களுக்கு இருக்கிறது.
இல்ல, நீங்க மாண்புமிகு உறுப்பினர் வேல்முருகன் கேள்வி நேரத்துல
அதை அதை பிறப்பித்து மருத்துவர்கள்.
மாண்புமிகு
இது மாதிரி குற்றச்சாட்டை பதிவு பண்ணக்கூடாது.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியத்தில் பெரிய கயப்பாக்கம் கூடுதல் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் கீழ் நெற்குணம் துணை சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. இச்சுகாதார நிலையத்தை பொறுத்தவரை வாடகை இல்லா கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. எனவே இங்கே ஒரு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு சர்வே எண் ஐம்பத்தி ஒன்பதில் பத்து சென்ட் இடம் கிராம நத்தத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்நிலத்தினை இயக்குனர் பொது சுகாதார மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை என்ற பெயருக்கு பெயர் மாற்றம் செய்ய செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள நில ஆணை மென்பொருளில் பதிவேற்றம் செய்ய உரிய பருவத்துடன் அனுப்பப்பட்டிருக்கிறது. பெயர் மாற்றம் செய்யப்பட்ட பின்னர் வரும் நிதியாண்டில் முன்னுரிமை அடிப்படையில் நிதி ஒதுக்கீடு பெறப்பட்டு நெற்குணம் துணை சுகாதார நிலையத்திற்கு சொந்த கட்டடம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவலை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பாபு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நெற்குணம் தொகுதி நெற்குணம் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நெற்குணம் சுக துணை சுகாதார நிலைய கட்டிடம் பழுதடைந்த அரசு கட்டிடத்தில் ரிப்பேர் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இருந்து செயல்பட்டு வருகிறது. தற்போது அரசு சேவை மைய கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. நெற்குணம் மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்கள் பயன்படுத்த வேண்டிய துணை சுகாதார நிலையம் அது. மற்றும் எம்எல்ஹெச்பி என்னும் இடைநிலை சுகாதார பணியாளர், கிராம செவிலியர் ஆகிய இரண்டு பணியிடங்களும் காலியாக உள்ளதால் மாதத்தின் முதல் வாரம் ரெண்டு நாட்கள் புதன்கிழமையும் திங்கட்கிழமை மட்டும் அங்கே டாக்டர்ஸ் வராங்க. மற்ற வாரங்களில் ஒரு நாள் மட்டும் டாக்டர்ஸ் வராங்க. என மாதம் மொத்தம் நான்கு நாட்கள் மட்டுமே செயல்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல
இல்ல நீங்க பாபு என்ன ஒரு கேள்வி இருக்கு. முதல்ல கெட்டடம் சரி செய்து தரப்படுமான்னு கேட்டிருக்கிய, அதுக்கு பதில வாங்க. அடுத்த கேள்விக்கு பிறகு மீதியை கேளுங்க. முதல்ல கெட்டடத்தை கேளுங்க.
சரி அதே மாதிரி அதே போல அங்க அந்த சுகா துணை சுகாதார நிலையத்திற்கு அந்த ப பணியாளர்களை அமைத்து அதை கட்டிடம் கட்டித்தரப்படும் கட்டித்தரப்படும் என்ற தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த கேள்விக்கான பதிலை தொடக்கத்திலேயே சொல்லியிருக்கிறோம். கட்டிடம் கட்ட பத்து சென்ட் நிலம் இன்றைக்கு அடையாளம் காணப்பட்டு மிக விரைவில் கட்டுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவிருக்கிறது. இன்னொன்று, கிராம சுகாதார செவிலியர் காலி பணியிடம் என்று சொல்லியிருக்கிறார். கிராம சுகாதார செவிலியர் இடத்தை பொறுத்தவரை உச்சநீதிமன்றத்தில் இருந்த வழக்குகளை எல்லாம் சரி செய்து கடந்த ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறு நாற்பத்தி ரெண்டு பேரும், கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக ஒரு மூவாயிரம் பேரும் பணியில் அமர்த்தப்பட்டு ஒரு கிராம சுகாதார செவிலியர் காலி இடம் கூட இல்லை என்கின்ற நிலை தமிழ்நாட்டின் மருத்துவத்துறை வரலாற்றில் முதன்முறையாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு கவுன்சிலிங் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஓரிரு நாளில் அந்த பணியிடமும் நிரப்பப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவிக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பாபு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாடு முழுவதும் கிராமப்புறங்களில் துணை சுகாதார நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதா என்றும் எத்தனை துணை சுகாதார நிலையங்கள் மக்கள் பயன் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது என்பதையும் தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன். மற்றும் என்னுடைய செய்யூர் சட்டமன்ற தொகுதி என்பது செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய கடைக்கோடி பகுதியிலாகும். சுற்றிலும் விவசாயத்தையும் கிராமப்புறம் சார்ந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. அங்க பார்த்தீங்கன்னாக்கா நிறைய டாக்டர்ஸ் வந்து பற்றாக்குறையா இருக்காங்க. சட்ராஸ்ல ரெண்டு டாக்டர் இல்லை, சுனாம்பேட்டில் ஒரு டாக்டர், கடப்பாக்கத்துல ஒரு டாக்டர், புலம்பாக்கத்துல ஒரு டாக்டர் இல்லை, மொத்தம் ஐந்து டாக்டர் இல்லைங்க. அதே போல வந்து சூனாம்பேடு, கடப்பாக்கம் ஆகிய மருத்துவமனையில் வந்து மூணு செவிலியர்கள் பணியிடம் நிரப்பப்படாமல் நீண்ட காலமாக இருக்கு. அதே போல ஆயப்பாக்கம், வீராபுரம் ஆகிய கிராம சுகாதார சுகாதார நிலையத்துல செவிலியர்கள் பணியிடங்கள் காலியாக இருக்கு. செய்யூர் மருத்துவமனையில வந்து ரெண்டு உதவி அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இருக்கணும், அங்க ரெண்டு பேருமே இல்லை. அதே போல வந்து மகப்பேறு கால உதவி உதவியாளர் இருக்கணும், இல்ல. மூணு மருந்தாளுநர் இருக்கணும், இல்ல. சிகிச்சை உதவியாளர்கள் மூணு பேர் இருக்கணும், ஐந்து துப்புரவு பணியாளர் இருக்கணும். இவங்க அனைவரும் அந்த அத்தனை பேரையும் நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் நிரப்பி தருவார்கள் என தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் பல்வேறு மருத்துவமனைகளை சுட்டிக்காட்டி அங்கு செவிலியர் பணியிடம் இல்லை, ஆய்வக நுட்புணர் பணியிடங்கள் இல்லை என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். நிச்சயம் அதற்கான வாய்ப்பு என்பது நூறு சதவீதம் குறைவு. இருந்தாலும் உடனடியாக இன்றைக்கு மாவட்ட சுகாதார அலுவலரை அனுப்பி அவர் சொன்ன அத்தனை மருத்துவமனைகளிலும் இருக்கிற காலி இடங்கள் குறித்தான தகவல்களை நாளையே கேட்டு பெற்று அவரிடத்தில் தர தயாராக இருக்கிறேன். இன்னொன்று, அந்த நெற்குணம் துணை சுகாதார நிலையத்தை அதிலிருந்து ஒரு பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் பெரிய கயப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையமும் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் அச்சரப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையமும் செயல்பட்டு வருகிறது. மன்ற உறுப்பினர் இன்னொன்றையும் கேட்டார். தமிழ்நாட்டில் எத்தனை புதிய துணை சுகாதார நிலையங்கள் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்டார். மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற துணை சுகாதார நிலையங்களின் எண்ணிக்கை எட்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று கடந்த ஒன்னாம் தேதி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு புதிய துணை சுகாதார நிலையங்கள் நானும் நம்முடைய அயலக அமைச்சர் திரு ஆவடி நாசர் அவர்களும் திறந்து வைத்திருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து துணை சுகாதார நிலையங்கள் செயல்பாட்டில் இருக்கிறது. இதில் ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு சுகாதார துணை சுகாதார நிலையங்கள்
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
சொந்த கட்டிடங்களிலும், ஆயிரத்தி இருநூத்தி பதினான்கு சுகாதார துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் வாடகை கட்டிடங்களிலும், ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்று வாடகை இல்லா கட்டிடங்களிலும் செயல்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த ஐந்தாண்டுகளில் மட்டுமே எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்களில் புதிய துணை சுகாதார நிலையங்களுக்கான கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதும் கூட ஒரு அறுநூத்தி எண்பது கட்டிடங்களில் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த பணிகள் முடிக்கப்படவிருக்கிறது என்பதை தங்களை வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய பண்ருட்டி தொகுதியில் இருக்கின்ற நெல்லிக்குப்பம் நகர ஆரம்ப சுகாதார நிலையத்தை மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அழைத்து சென்று காட்டி அங்கு ஒரு மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனை வேண்டும், ஒரு கட்டிடம் வேண்டும் என்று கேட்டேன். கட்டிடத்தை தந்து தற்போது திறக்கின்ற தருவாயில் இருக்கிறது. மேம்படுத்தப்பட்ட அரசு மருத்துவமனை ஆக்குவதற்கு ஒன்றிய அரசின் அனுமதியை கோரியிருந்தீர்கள் என்று தெரிவித்தீர்கள். அதுவரையில் அங்கு பேரி என்கிற பழமை வாய்ந்த சர்க்கரை ஆலை இருக்கிறதால் தொழிலாளர்கள் விபத்து ஏற்படுவது, விவசாயிகளும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு செல்கின்ற போது இருபத்தி நாலு மணி நேரம் மருத்துவர்கள் செவிலியர்கள் பணியில் இருப்பதில்லை. ஆக பணியில் இருப்பதற்கான ஒரு அரசு ஆணையை பிறப்பிக்கிற அதிகாரம் தங்களுக்கு இருக்கிறது.
இல்ல, நீங்க மாண்புமிகு உறுப்பினர் வேல்முருகன், பொத்தாம் பொதுவா டாக்டர் செவிலியர் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது வேண்டாம், அதை நீக்கிருந்தேன்.
அதை அதை பிறப்பித்து மருத்துவர்கள்.
நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இல்ல, மாண்புமிகு அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் கேள்வி நேரத்துல இது மாதிரி குற்றச்சாட்டை பதிவு பண்ணக்கூடாது.
மாண்புமிகு இல்ல மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பொதுவாகவே ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர்கள் என்பது ஒரு மருத்துவர் ஆரம்ப சுகாதார நிலையம் ஏராளமாக இருக்கிறது. இரவு நேரங்களில் அவர்கள் பணியில் இருக்க மாட்டார்கள். காலான் டியூட்டி என்கின்ற வகையில் தான் அவர்கள் அழைக்கப்படும் போது வருவார்கள். என்றாலும் அவர் சொன்னதைப் போல அந்த நெய்வேலி தொழிலாளர்கள் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு வருகிற ஒரு சில நாட்களில் ஆயிரத்தி நூறு புதிய மருத்துவர்கள் நியமிப்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உத்தரவிட்டு எம்ஆர்பி தேர்வெல்லாம் முடிந்து இப்போது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், கம்யூனல் ரொட்டேஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அவர்கள் பணியாணைகள் பெறப்பட்டவுடன் கூடுதல் மருத்துவர்கள் பணியிடங்களை உருவாக்கி அவருடைய மருத்துவமனைக்கு பணியிடங்களை உருவாக்கி தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அசோக்குமார்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.